அனைவருக்கும் வணக்கம். ஒரு சராசரி மனிதன் பள்ளிக்கால பருவநிலை முதல் பின்னர் அவன் வயது அடிப்படையில் வரக்கூடிய ஒவ்வொரு செயலாக்கத்திலும் வெற்றி மேல் வெற்றி பெற்று சாதனை மேல் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பை அவரவருடைய ஜாதக அமைப்பின்படி கிரக நிலை கணக்கிட்டு தெரிந்து கொள்ள முடியும். பனிரெண்டு லக்கணக்காரர்களுக்கும் இது பொருந்தும். இது பன்னிரெண்டு லக்கணில் இந்த லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு தான் வெற்றி பெற முடியும் அப்படிலாம் கிடையாது. எல்லாராலும் வெற்றி மேல் வெற்றி பெற்று சாதனை படைக்க முடியும். ஆனால் அவரவர் ஜாதக அமைப்பினுடைய கிரக நிலை அமைப்பையும் கொண்டு உங்களுடைய சரியான பருவ வயசு ஓடல் தேடல் இருக்கக்கூடிய அந்த விடாமுயற்சி காலத்தில் தசாநாதர்கள் வழி நடத்தும் போது இந்த வெற்றி மேல் வெற்றி தொடர்ந்து உங்களுக்கு சாதனையாக மாறும். அதன்படி உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து முதல்ல பார்க்க வேண்டியது உங்களுடைய லக்கணமும் லக்கணாதிபதி எப்படி இருக்கிறார், உங்களை பிரதிபலித்தக்கூடிய உங்களை சுட்டி காட்டக்கூடிய லக்னாதிபதி என்பவர் எவ்வளோ வலிமையோடு இருக்கிறார், அவர் இருக்க இடம், அவரை பார்க்கும் கிரகங்களுடைய அமைப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது உங்களுடைய கீர்த்தி புகழ் மேலும் உயர் புகழ் தைரியம் வீரியத்தை குறிக்கக்கூடிய மூணாவது இடம் இது எப்படி இருக்குது என்று பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மூணாம் இடம் மட்டும் சிறப்பாக ஆகிவிட்டால் முதல் பள்ளியில் ஆரம்ப பள்ளியில் சிறிய வெற்றி கிடைக்கும், அடுத்து ஒரு வெற்றி கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு பருவநிலையை கடந்து வரும்போது நீங்கள் வெற்றி மேல் வெற்றியாக பெற்று மிக சிறப்பான இடத்தை அடைந்து சாதனை பெறுவீர்கள். அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது ஆறாவது இடம். ஆறாவது இடம் என்பது எதிரி, கடன், பகை, வழக்கு, வம்பு இதெல்லாம் தொடுக்கும். ஆனால் நீங்கள் மாணவனாக இருக்கும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனையோ பகை நோயெல்லாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதிரி விளையாட்டு போட்டியாக இருந்தால் எதிர்த்தரப்பில் வர்றவரை மடக்கி வெல்ல வேண்டும். படிக்கும் சூழ்நிலையில் அனைத்து மாணவர்களையும் முந்தி படித்து கவனத்தோடு வெற்றி கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் அந்த பருவகால வயது என்பது பள்ளி பருவ காலத்தில் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு இந்த ஆறாம் இடம் நீங்கள் பலமாக இருக்கிறீர்களா, எதிரி பலமாக இருக்கிறாரா, யார் பலவீனம் என்பதை நன்கு ஆராய வேண்டும். அடுத்தது எட்டாம் இடம். உங்களுக்கு சமுதாய ரீதியாக உங்கள் உற்றார் உறவுகள் சார்பாக சமூகத்தின் ரீதியாக ஏற்படக்கூடிய இழிவு சொல், உங்களை அவமானப்படுத்துதல், பல கெட்ட சூழ்நிலைக்கு உங்களை உருவாக்குதல், இதெல்லாம் உங்களுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய கல்தூணாக அமையும். இந்த மாதிரி நிகழ்வு ஒருவருக்கு ஏற்படும் போது தான் அவருக்கு அவர் அறியாமலே ஒரு வீரமுள்ள விவேகமுள்ள சிந்தனை ஏற்பட்டு வெற்றிக்கான சிறப்பான ஒரு செயல்பாடுகள் உருவாக துவங்கும். இதெல்லாம் நீங்கள் அடைந்து விட்டிருந்தால் உங்களுடைய லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் சிறப்பாக இருக்கும்போது முழுமையான திருப்தியை அன்றைய காலத்தில் அனுபவிப்பீர்கள். இந்த வெற்றி மேல் வெற்றி பெற்று சாதனை படைக்கும்போது பதினொன்றாம் இடத்தினுடைய அமைப்பை கொண்டு அந்த நேரத்தில் உங்களுடைய வயசு பருவம் ஐம்பது வயசாக இருக்கிறது என்றால் அன்னைக்கு உங்களுடைய சாதனை உலகம் போற்றும்.
இதுபோல் உங்கள் ராசி அமைப்பில் குருவின் சந்திரனையும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கஜகேசரி யோகம் என்ற அமைப்பில் குரு சந்திரன் கேந்திர அமைப்பில் இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய எதிரி எப்படி இருக்கார் என்பதை காட்டும். இதுபோல் அவரவருடைய லக்கணத்தில் எல்லா வித அமைப்பையும் கணக்கிலிட்டு நீங்கள் வெற்றி பெறுவீர்களா, வெற்றி மேலே பெற்று சாதனை படைப்பீர்களா என்பதையும் ஆய்வு செய்யும் போது தான் தெரிந்து கொள்ள முடியும்.